ஓம் மகா கணபதியே போற்றி, ஓம் அபிராமி தாயாரே போற்றி. சென்ற பதிவுகளில் நம்ம பார்த்தது சரஸ்வதி அம்மாவோட பாட்டும் லக்ஷ்மி அம்மாவோட பாட்டும் நம்ம பார்த்தோம். அடுத்தது என்ன? ஆதிசக்தி தானே, மகாசக்தி தானே. அதனால் இந்த புத்தகத்தில் கொடுத்துருக்கிற அபிராமி அந்தாதியிலிருந்து பாடல், இதில் 59வது பாடல், அதை நம்ம பார்க்கலாம். ஒரு இன்ட்ரோடக்ஷன் நம்ம இது கொடுத்துருக்கோம், அதை பார்த்தீங்கன்னா தெரியும் அபிராமி அந்தாதி எந்த அளவுக்கு உன்னதமான பாட்டுன்னு சொல்லி. ஸோ இப்போ நம்ம முதல்ல பாடலை பார்க்கலாம். முதல் பாடல், உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்க்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்கும தோயம் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழுத்துணையே. பாடல் எவ்வளவுதான். அம்பால வர்ணிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம், அவ்வளோ ஈஸி கிடையாது. அதனால தான் நமக்கு கூட பார்த்தீங்கன்னா லலிதா சகஸ்ரநாமத்தில் 1000 பேர்கள் இருக்குது. ஸோ இதில் இந்த பாடலில் அபிராமி அந்தாதி பாடலில் ஒரு 6 ஓமானல் எடுத்து முதல் பாடலை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு அபிராமி பட்டர். அதான் இப்போ நம்ம சொன்ன பாடல். ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காரு? உதிக்கின்ற செங்கதிர். காலங்காலையில் சூரியன் உதிச்சார்னா எப்படி இருப்பார்? நமக்கு எல்லாருக்கும் தெரியும், சிவப்பாக ரவுண்டாக இருப்பார். அந்த வானமே ஒரு மாதிரி செந்நிறமாக இருக்கும், அதுவும் இளஞ்சிவப்பாக இருக்கும். அதை நீங்கள் கற்பனை பண்ணிக்கங்க, அந்த மாதிரி இருக்கா அந்த அம்பா. உதிக்கின்ற செங்கதிர். உச்சி திலகம், நெற்றியில திலகம் வச்சுட்டு இருக்கா ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம், திலகம் கூட அழிஞ்சு போயிடும், ஆனால் சூரியனே வந்து அங்கே திலகமாக இருந்தா அழியாது, பர்மனண்டாக இருக்கும். உச்சி திலகம், அந்த சூரியனே வந்து அங்கே இருக்கார். உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம். உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம். உணர்வுடையோர் நல்ல படிச்சு தெரிஞ்ச அறிஞ்ச உணர்ந்தவர்கள், முழுமையா அம்பால உணர்ந்தவர்கள். அபிராமி பட்டர் அதுல ஒருத்தர். முனிவர்கள் அவங்கெல்லாம் அதுல முழுமையா உணர்ந்தவர்கள். ஸோ உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம். அவங்கெல்லாம் மாணிக்கம் போல அம்பால வணங்குறாங்க, போற்றுறாங்க, புகழறாங்க. உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம். அடுத்தது மாதுளம் போது, மாதுளம் பூ போல. மாதுளம் பூ நீங்க செடியில பார்த்துருப்பீங்க, ஒரு மாதிரி ரெட்டிஷ் ஒரு மாதிரி எல்லோயிஷ் எல்லாம் மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு கலர். அது வர்ணிக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி ஒரு கலர் நீங்கள் பார்க்கும்போது தெரியும். அது மாதுளம் போது அப்படி இருக்காராம். அப்புறம் மலர்க்கமலை துதிக்கின்ற மின்கொடி. மலர்க்கமலைனா கமலம், தாமரை, தாமரை மலர்ல இருக்கிற அம்பாள். ரெண்டு பேர் இருக்காங்க, சரஸ்வதி இருக்கா, லக்ஷ்மி இருக்கா. நிறைய பேர் இதுக்கு வந்து லக்ஷ்மி மட்டும் சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது மகாலட்சுமி மகா சரஸ்வதி ரெண்டு பேரும் தான் அம்பால துதிக்கிறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த போட்டோ வந்து லலிதாவோட போட்டோ. லலிதாம்பாளுக்கு பக்கத்துல இங்க சரஸ்வதி அம்மா, இங்க லக்ஷ்மி அம்மா, ரெண்டு பேரும் சாமரம் வீசி அம்பால கைங்கரியம் பண்ணிட்டு இருக்காங்க அம்பாளுக்கு. அதனால இதுவும் மலர்க்கமலை துதிக்கின்ற மின்கொடினா ரெண்டு பேரும் சரஸ்வதி அம்மாவும் லக்ஷ்மி அம்மாவும் அம்பால துதிக்கிறாங்க. எப்படியாப்பட்ட அம்பாவை? மின்கொடி போன்ற மின்னல் கொடி எப்படி வந்துட்டு போயிடுவோம், அந்த மாதிரி மின்னல் கொடி போல இருக்காங்களா அம்மா. மின்னல் கொடி போன்ற அம்மாவை துதிக்கின்றாங்க. உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்க்கமலை துதிக்கின்ற மின்கொடி. ஆறாவதா மென்கடி குங்கும தோயம் என்ன, மென்மையான நறுமணம் இருக்கின்ற குங்குமம் போட்டு கரைச்ச குழம்பு அதை போட்டு துவைச்சி எடுத்திருக்கிற மேனி, அந்த மாதிரியான விதிக்கின்ற மேனி. அந்த அம்பாவோட மேனி இந்த ஆறு சேர்ந்த மாதிரி இருக்கு. அதை நீங்க கற்பனை பண்ணிட்டீங்கன்னா அப்படியாப்பட்ட அம்பாள் யாரு? அபிராமி எந்தன் விழுத்துணையே, எனக்கு எப்பவுமே துணையா இருப்பா, எப்பவுமே துணையா இருப்பா. இது ஒரு வித்தியாசம் இருக்கு. என்ன வித்தியாசம்? இப்ப நம்ம வீட்டில் அப்பா அம்மா இருக்காங்க, கொஞ்சம் காலம் வரைக்கும் அவங்க நமக்கு துணையா இருக்காங்க. மனைவி மக்கள்லாம் இருக்காங்க, இன்னும் கொஞ்ச நாள் வரைக்கும் அவங்க துணையா இருக்காங்க. ஆனா முழுமையா நம்ம எத்தனை பேர் எடுத்து நமக்கு தெரியாது, இனி எத்தனை பேர் வரப்போது நமக்கு தெரியாது. எல்லா சமயத்திலும் நமக்கு துணையா இருக்கிறது யாரு? அம்பாள். அதுதான் விழுத்துணையே. ஸோ இந்த பாடல் நம்ம இந்த பாடலை கொடுத்துருக்க 6 ஓமானங்கள் பொருத்தி அம்பால மனசுல கற்பனை பண்ணிட்டு இந்த பாட்டை பாட பாட அம்பாளோட துணை நமக்கு எப்பவுமே இருக்கும். நமக்கு எந்த துன்பமும் நெருங்காது. அதான் இதுல நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயம். மறுபடியும் இந்த பாட்டை பாடுறேன், கேளுங்க. உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம்போது மலர்க்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்குமதோயம் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழுத்துணையே. ஓம் அபிராமி அன்னையே போற்றி போற்றி போற்றி.